மயிலாடுதுறை அருகே நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் ஏராளமான பொதுமக்கள் மனுக்கள் வழங்க குவிந்தனர். எம்எல்ஏ ராஜ்குமார் பங்கேற்று பொதுமக்களிடம் மனுக்களை வாங்கி குறைகளை கேட்டறிந்தார். மயிலாடுதுறை அருகே சோழம்பேட்டை, மாம்படுகை, மகாராஜபுரம், சங்கனப்புத்தூர், அருண்மொழி தேவன், திரு இந்தளூர் ஆகிய கிராம பஞ்சாயத்துகளை உள்ளடக்கி மாப்படுகை கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. பல்வேறு துறைகள் சார்பில் முகாம்கள் அமைக்கப்பட்டிருந்த நிலையில் ஏராளமான மக்கள் ஊக்கத்தொகை, முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை மற்றும் பட்டா உள்ளிட்டவை வேண்டி அந்தந்த துறை அரசு அதிகாரியிடம் மனு அளிக்க குவிந்தனர். மேலும் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் முகாம் செயல்பாடுகள் குறித்து நேரடியாக பார்வையிட்டு ஆய்வுக்கு மேற்கொண்டார். பின்னர் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். இந்த முகாமில் பல்வேறு மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்ட நிலையில் ஏனைய மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க அந்தந்த துறை அதிகாரிகளுக்கு பரிந்துரை செய்யப்பட்டது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.